சரிப்பா, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னீங்கனாலும் சரி. அப்படியா? சரி. அப்படி இருக்குமா? சரி சரி சரிப்பா. சரி. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வா வழக்கணி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி. நீ பார்த்து எந்த ஊரை கூப்பிட சொன்னாலும் சரி. சரிப்பா. கருப்பசாமி வழக்கடி பார்த்ததுல சிவகங்கை இல்லை, சிவகங்கை மாவட்டம் போய் கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல முதலாவது தொழில் அப்படின்னு போய் பார்க்கும்போது ஊர் விட்டு ஊர் வந்து இப்போ டையிங்கில் வேலை செய்யறியாப்பா, அப்படிதானே அப்படின்னு ஓடி போய் மறுபடியும் காலைல விழுந்துருவான். அதனால கருப்பசாமி ஓடி போய் உன் குடும்பத்தை பார்த்ததுல இப்போ மனைவி கொஞ்சம் சீராடி கொஞ்சம் ஊருக்கே போயிட்டா. அப்படி ஊரை சீராடி ஊருக்கே போயிட்டா. அதனால கருப்பசாமி அங்கேயும் எந்த சப்போர்ட்டும் இல்லை, அதே மாதிரி பெத்த பக்கமும் எந்த சப்போர்ட்டும் இல்லை. அதனால வேற வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு என்கிட்ட நான் வரல அப்படின்ட்டா. அப்படிதானே? அதனால கருப்பசாமி உன்னோட ஒன்று சேர்த்து வச்சு எந்த வித குழப்பமும் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை. அவன் நீ கூப்பிட்டா வரணும், இல்லாமல் இருந்தால் கூப்பிடாமலே அவன் எப்படி போனாலும் அவன் வரணும். அப்படி இல்லையா? அதனால கருப்பசாமி உனக்கு வர வச்சு கொடுத்து உனக்கு நல்ல வழியாக தொழிலும் உனக்கு அமைச்சு கொடுத்து இதே ஊரில் அமைச்சு கொடுத்தா போதுமாப்பா? போய் காலைல விழுந்துட்டு ஓடு. அப்படியா? சரி. நீ வேணா ஊர் பக்கமே வந்துடு, அங்கேயே வேணா தனியாக குடித்தனம் இருந்து பொழப்புத்தனம் பண்ணிக்கலாம் அப்படின்றாடா. அப்படித்தானே? அதனால கருப்பசாமி அப்படிலாம் போக முடியாது, இங்கேயே இருந்துடலாம் அப்படின்னு நானும் முடிவு பண்ணிட்டேன். சரியா? 3 அமாவாசை 3 பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்ப்பியா? எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை எனக்கு ஒரு ரோஜா பூ மாலை பாட்டில் சுருட்டு தவறாமல் வாங்கிட்டு வந்து கொடுத்துரு. 3வது அமாவாசை வர்றதுக்குள்ள நீ நினச்ச மாதிரி அவள் எப்படி போனாலும் அவளே திரும்பி இங்கே வந்துடுவாள். அவன் வீட்டில் ஓடி போய் பார்த்து அவன் 2 பேரும் அனுப்பிவிடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு எதுவும் இல்லை. அப்போ நம்ம எப்படி இருக்கணும் நீ சொல்லு. அதனால் கொஞ்சம் சரக்கு அடிச்சதுனால கொஞ்சம் பிரச்சனையாகி போச்சு. அப்படியே இல்லையா? அதனால் நான் ஒதுங்கிறதுக்குள்ள எனக்கு பால் வேணும். இப்போ காசு எவ்வளோ வச்சுருக்கேன்? சரி, பாட்டில் முடிஞ்சால் போய் வாங்கு. அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு பால் மட்டும் வாங்கிட்டு வா. சரியா? வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பாட்டில் வாங்கிக்கலாம். எனக்கு இப்போ பால் மட்டும் வாங்கிட்டு வா. 3வது அமாவாசைக்குள்ளே உன் மனைவி தேடி இங்கே வந்துடுவா. வந்ததுக்கப்புறம் நீ குடும்பத்தோடு என்னை வந்து பார்க்கணும். அது வரைக்கும் அமாவாசை பௌர்ணமி தவறாமல் வந்துடும். ஓடி போய் பால் வாங்கிட்டு வா.
கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில்ல எந்த ஊருக்கும். கருப்பசாமி மறுபடி உத்தரவு துருவம் வழக்கடி பார்த்ததில்ல. கோபி போயிடுச்சு.
கோபி.
உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல கருப்பசாமி வர்ற பௌர்ணமிக்குள்ள உனக்கு நல்லபடியாக நானே தொலாவி அமைச்சு உனக்கு வரன் அமைச்சு கொடுத்து நீ பேசி முடிச்சுட்டு நீ என்னை வந்து பார்ப்படான்னு நான் சொன்னேன். இப்போ என்ன பண்ண, பேசி முடிச்சாச்சு. நீயும் உன் பொண்ணும் போய் பார்த்து பேசி வீடெல்லாம் பார்த்து பேசி முடிச்சாச்சு. அதனால் கருப்பசாமி நல்லபடியாக நான் முன்னாடி தாயும் தகப்பனா நின்று உனக்கு அதே பிள்ளைய நல்லபடியாக கல்யாணமும் பண்ணி வச்சு எந்த பிரச்சனையும் வாழ வச்சா போதுமில்ல. போய் காலில் விழுந்துட்டு கூட நீ உட்கார். என்ன கருப்பசாமி ஆடி மாதம் சொன்ன, இப்போ வந்து இப்போ புரட்டாசியா, புரட்டாசி மாதம் முடிச்சு கொடுத்துட்டேன். கொஞ்சம் ஒரு மாதம் ஆகிப்போச்சு, அப்படி தானே? அதனால் தொலாவி அணைக்கணும்ல. ஏன்னா ஒன்று ஏறுனா ஒன்று இறங்கணும். அப்படி இருந்தால் கடுத்து உனக்கு இத்தனை நாளும் இழுத்து பிடிச்சே தடங்கள் நானாக இழுத்து பிடிச்சி வச்சுருந்தேன். ஆயிருந்தால் உனக்கு 9 மாதத்துக்கு முன்னாடியே ஆயிருக்கணும். 9 மாதத்துக்கு முன்னாடியே ஆயிருந்தால் உன் தகப்பன் இருந்திருக்க மாட்டேன். அதனால தான் உனக்கு தள்ளி கொடுத்துட்டே வந்தேன் போறடா அப்படின்னு. அதனால தான் ஆடி அமாவாசைக்கு எனக்கு வந்து உனக்கு அமைச்சு கொடுக்குறேன்னா இல்லையோ, எனக்கு வர்றவனுக்கு அன்னதானம் போடணும் சொன்னா நீயும் செஞ்சியா. அதனால் அடுத்த 30 நாள் முடிச்சதையும் உனக்கு நான் பேசி முடிச்சிட்டேன். உனக்கு கூட இருந்து அதே போல நல்லபடியாக முடிச்சு கொடுத்து கூட்டு குடித்தனமாக இருக்கிற மாதிரி கருப்பை உருவாக்குனா போதுமில்ல. போய் காலில் விழுந்துட்டு வாங்க. உனக்கு சம்மதமா? அதனால் உயிருள்ள காலம் உள்ள வரைக்கும் நான் கருப்பசாமி எப்படியோ உன் படிவாசலுக்கு வருவேன் அப்படித்தானே கேட்டேன். அதே போல் நான் கருப்பசாமி நான் கூட இருந்து நோய் நொடி இல்லாமல் நான் அமைச்சு கொடுக்குறேன். கல்யாணம் முடிய வரைக்கும் அதை பாங்க வச்சுக்கணும். இப்போ எப்படி வரையும் அதே போல் அமாவாசை பௌர்ணமிக்கு நான் சொல்ல வரைக்கும் தவறாமல் வந்துட்டு போகணும். தாயும் தகப்பனுக்கு நோய் நொடி இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி தருவேன். கிட்டவா ஒன்றை வந்து எல்லாரும் சாப்பிட்டணும், ஒன்றை இருப்பிடத்தில் வச்சு அது முடிய வரைக்கும் என்ன பண்ணணும், பத்திரமா வச்சுக்கணும். எனக்கு என்ன பண்ணுவேன், முதல் பத்திரிக்கை எனக்கு தான் வரணும். அதை எல்லாம் முடிச்சுட்டு அதே மாதிரி அடுத்த ஆடி அமாவாசை வரும்போது மறுபடியும் எனக்கு நான் கேட்காமலே நீ வந்து செஞ்சிடணும், சரியா? அதுவும் காரணம் தான். அதுவும் முடிஞ்சதுக்கப்புறம் உனக்கு நான் சொல்கிறேன். அது வரைக்கும் நான் சொல்கிறது வரைக்கும் தவறாமல் நான் வந்து பார்த்துட்டு போகணும். மறுபடி எந்த ஒரு எம்எஸ்என்ஆர் குடும்பத்தை போய் பார்த்தேன். நீ எம்எஸ்என்ஆரா? சரி, நீ போய் பாண்டி காலில் விழுந்துட்டு வா. போய் காலில் விழுந்துட்டு வா. அங்கே போய் விழுந்துட்டு வா. அங்கே போய் விழுந்துட்டு வா.
அங்கே போய் முன்னாடி போய் கால் விழுந்துட்டு வாங்க. அப்படியே தொட்டு கும்பிட்டு வாங்க.
பாதம் தொடப்படாது.
சரிப்பா.
நீ பார்த்து யாரை சொன்னாலும் சரி, என் மகனுக்கு நல்லபடியாக கல்யாணத்தை அமைச்சு கொடுக்கணும். மகனுக்கு கேட்கறதுக்கு ஆமா இல்லை, அப்படித்தானே? நான் ஒரு பிள்ளை கூட love பண்ணிட்டு இருந்தேன், பண்ணிட்டு இருந்தானா இல்லையா? அதனால் அவன் முடியாதுன்ட்டான், அப்படித்தானே? அதனால் அவன் அதே வீதியில் போகிறான், அதே வீதியில் வர்றான். அதனால் இவன் வந்து ரொம்ப இதுக்கு அடிமை ஆயிட்டான், ஆயிட்டானா இல்லையா? அதனால் அவனை திருத்தி கொடுத்து அதே ஊருக்குள்ளே தலை நிமிர்ந்து நிற்கிற மாதிரி நல்ல பிள்ளைய கருப்பசாமி உனக்கு அமைச்சு தரணும்னா போய் அமைச்சு தரேன். போய் காலில் வந்துட்டு வா. நீ நினச்ச மாதிரி என் மகனுக்கு நல்லபடியாக வரணும் அமைச்சு கொடுக்கணும். நான் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அதே பிள்ளை அதே ரோட்டில் உன் மகனை இப்போ பார்த்துட்டே போகிறான், பார்க்கலாம்டா அப்படின்னு. அவன் போய் எச்சா போய் சரக்கு அடிச்சுட்டு வந்துடுறான். அதானே வேலைக்கு போகிறதில்ல. அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக நல்ல பிள்ளைய வர்ற தை தீந்து மாசி மாதம் கடைசி ஆகிறதுக்குள்ளே உனக்கு நானாக தேடி அமைச்சு கொடுத்துறேன். அது வரைக்கும் அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் வரணும். எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ரோஜா பூ மாலை பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு வா. அதுக்குள்ளே உன் மகனை ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுவேன். பார்த்துட்டு வந்து அவனையும் திருத்தி ஓரளவுக்கு திருத்துனதையும் அதுக்கப்புறம் பொண்ணு நல்ல பொண்ணு அமைச்சு கொடுத்துறேன். கிட்டவா இதை வந்து உள்ளுக்கு அவனுக்கு கொடுக்கணும். கொடுத்துடலாமா? அவனை உள்ளுக்கு கொடுக்கணும். சாப்பிட்ற கொடுத்துருவியா அதையா? இதை வந்து இருப்பிடத்தில் வச்சுக்க. வர்ற ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு எனக்கு மாலை பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு வந்துடு. தை மாதத்துக்கு உனக்கு கல்யாணத்தை நான் கருப்பசாமி முடிச்சு கொடுத்துறேன். சீக்கிரமாக இருக்கணும். அதுக்குள்ளே ஒரு 3 சுற்று சுற்றிக்கோ. ஆனால் கிட்ட வந்துக்கோ. எண்ணி 3 மாசத்துல உன் மனைவியோட நான் சேர்த்தி வச்சிடறேன். சரியா? இன்னையிலேருந்து சரக்கு அடிக்கக்கூடாது. இப்போ கொஞ்ச நாளாவே அடிக்கிறது இல்லை, அப்படிதானே? அதான் போய் பார்த்தேன். அதனால் இன்னையோட என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, கருப்பசாமி நான் சொல்கிறேன், உனக்கு தாயும் தகப்பனா இருந்து உனக்கு அவளை நான் போய் பைசல் பண்ணி கூட்டிகிட்டு வந்து வச்சுட்டேன். காலத்துக்கும் பிரச்சனை இல்லாமல் உன் கூட சேர்ந்து வாழ்கிற மாதிரி நீயா பார்த்து ஊருக்கு கூட்டிகிட்டு போனாத்தேன் அந்த அளவுக்கு சேர்த்தி வச்சுறேன். நீ தானே என்னை செல்லு பார்த்துட்டு வந்த, அப்படித்தானே பார்த்துட்டு வந்த? நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து கருப்பசாமி சொல்லு, எனக்கு பொதுவாக இன்னைக்கு கருப்பசாமிக்கு பொதுவாக நான் வந்து சரக்கு அடிக்க மாட்டேன், என் குடும்பத்தை சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு குடிச்சிருக்கேன்.
பாலுக்கு பகுதி பார்ட்னர் குடிச்சிருமா இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஏன் வேணாம் அப்படின்ற. சரி, இதை கொண்டு போய் ஊற்றிட்டு வா. என்ன சொல்லி ஊற்றிட்டு வர? கருப்பசாமி உனக்கு மட்டும்தான் வாங்கி கொடுக்குறேன். நான் இதை வந்து மற்ற யாருக்கும் வாங்கியும் தர மாட்டேன். அதே மாதிரி நானும் அருந்த மாட்டேன். ஊற்றிட்டு வா. அதனால் கருப்பசாமி உனக்கு எந்த வித குழப்பமும் இல்லாமல் மூணாவது அமாவாசைக்குள்ள உன் மனைவி தேடி வர மாதிரி கருப்பை உருவாக்கி கொடுத்துறேன். இன்னிலிருந்து எப்படி இருக்கணும்? உனக்கு சோதனை கொடுப்பேன். சரக்கடிக்கிறதுக்கு கூட நண்பனெல்லாம் கூப்பிடுவேன் வாடா அப்படின்னு. போகாமல் இருந்த அப்படின்னா 90 நாள் முடியறதுக்குள்ளே அவளே ஃபோன் பண்ணி கூப்பிட்ற. இன்னைக்கு எந்த வித தகவலும் இல்லாமல் இருக்குது. அதானே அவளே தேடி கூப்பிட்டுருவான். சரியா? இது அது வரைக்கும் பாங்கரை வச்சுக்க. வர ஞாயிற்றுக்கிழமை நான் சொன்னதை வாங்கிட்டு வந்துடு. மூணாவது அமாவாசைக்குள்ளே அவள் கூப்பிட்டு இங்கே வந்துடுவான். ஏன் நடத்த மூணாவது அமாவாசைக்கு வந்துடுவான். அது வரைக்கும்
தமிழர்
கருப்பசாமி மறுபடி பெரியாய் வளையம் போயிடுச்சுப்பா. இப்போ எல்லாமே பிரிஞ்சு போய் கிடக்குது. அப்படித்தானே? போய் காலில் விழு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல நீ நினைச்ச மாதிரி என்னோட மகனோட வாழ்க்கை வந்து ரெண்டா பிரிஞ்சு போச்சு. அவனுக்கும் உடல்நிலையில கொஞ்சம் சரியில்லை, கைகாலு என்ன சரியில்லை, நடக்க முடியறதில்லை. அதனால கருப்பசாமி அவனையும் சரி பண்ணி கொடுத்து கொஞ்சம் குடிப்பழக்கத்தினால குடும்பம் பிரிஞ்சு போச்சு. அதனால அவனோட சேர்த்து வைக்கணும். எங்க ஆந்திரா போயிட்டாரா? அங்க எதுக்கு போனான்? அதனால ஆந்திராவில் போய் பார்த்துட்டு வந்தேன். கருப்பசாமி சரிப்பா, எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை சரி என்னோட ஆலயம் அங்கே பக்கத்தில் இருக்குதா? என் பேர் சொல்ல ஆலயத்தில் 3 ஆலயத்தில் போய் ஒவ்வொரு லிட்டர் தீர்த்தம் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடு. சரியா? என் பேரை சொல்லி ஒரு 18 வீடு மடிப்பச்சி எடுத்துகிட்டு வா. இங்கே வந்து பொங்கல் வச்சுரு. சரியா? எனக்கு மாலையை பார்த்து கொண்டுட்டு வா. அடுத்த ஒரு தை மாதத்துக்குள்ளே முதல்ல இவனை முழுசாக குணப்படுத்தணும். குணப்படுத்தினதுக்கப்புறம் அவன் நீ வந்து சாமானமெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கெல்லாம் விட வேணாம். நீயா தானே கூப்பிட்டு சொன்ன, நீ தானே கூப்பிட்ட, அந்த எடுத்துகிட்டு போய் நீ என்னமோ பண்ணிக்க அப்படின்னு நீ அதே சொல்லிடு. அதனால் நீயே தான் சொல்லணும். அதனால் தை மாதத்து வரைக்கும் பொறுமையாக இரு. மாசி பங்குனி சித்திரை, சித்திரை மாதம் வர்றதுக்குள்ளே எல்லாத்தையும் நான் கருப்பசாமி ஒன்று சேர்த்து வச்சிடறேன். அது வரைக்கும் அமாவாசை பௌர்ணமி தவறாமல் நடந்து பார்க்கணும். வர ஞாயிற்றுக்கிழமை நான் கொண்டு வந்து சொன்னதை செஞ்சிரு. சரியா? ஆமாம், என் பேர் சொல்லி கருப்பசாமின்னு எங்கெங்கே இருக்கோ அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துடு. நீ சொன்ன மாதிரி சித்திரை மாதத்துக்குள்ளே அவனுக்கு கைகால் வராத அதையும் சரி பண்ணி கொடுத்து, அதே மாதிரி குடும்பத்தோட பொண்டாட்டியோட சேர்த்து வச்சு நல்லபடியாக தொழிலும் அமைச்சு கொடுத்துறேன். இதை வந்து தேய்ச்சி குளிக்க வச்சிரு. அப்படி உள்ளுக்கு சாப்பிட சொல்லு. இதை வந்து உன்னோட இருப்பணத்தில் வச்சு
நெத்தி காட்டு, நெத்தி காட்டு. கிட்ட போங்க, பக்கத்தில் போங்க.
நான் சொன்னதை வர ஞாயிற்றுக்கிழமை செஞ்சிரு.
குடும்பத்தோராலே குடும்பத்தோரா வாங்க.
வியாபாரம் பண்ணுறதாருப்பா, இடம் இல்லை, என்னை எல்லாம் துரத்தி விட்டேன், பக்கத்து வீட்டில் போய் நான் தூங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு எனக்கு போனேன். எப்போ வந்து கேட்டேன்? அமாவாசைக்கு வந்து கேட்டேன். பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்க்கறதுக்குள்ள உன்னோட இடத்துலையும் உனக்கு நான் செட்டும் போட்டு கொடுத்து உனக்கு நல்லபடியாக தங்க வச்சு உனக்கு இருப்பிடத்தை நான் கருப்பன் தேடி வைக்கிறேங்க. இப்போ செட்டு போட்டையா போடலையா? போட்டேன் அப்படின்னு போய் காலில் விழுந்து. அதனால கருப்பசாமி சரி அப்படியாப்பா சரி. இப்போ கடன் தொல்லை தான் அதிகமாக இருக்குது, கடன் தொல்லை தான் அதிகமாக இருக்குது. அதனால் இப்போ இருப்பிடத்தை தேடி செட்டு போட்டாச்சு. இன்னும் வந்து ஒரு 8 சென்டில் இன்னும் பக்கம் பாகம் கொடுக்கணும். அதையும் கருப்பன் உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன். அதே போல் இன்னையிலேருந்து உனக்கு கடன் தொல்லை இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு நல்ல வியாபாரத்தையும் கொடுத்து நல்ல தொழிலையும் கொடுத்து நீ வாத்துக்கோழி வியாபாரம் பண்ணுற. உன் கணவன் வேறு என்ன பிஸ்னஸ் பண்ணுறேன், என்ன வேலைக்கு போகிறேன்? தோட்டத்து வேலைக்கு போகிறேன். அதனால் உன்னோட வியாபாரத்தை நான் கருப்பசாமி நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்றேன், கடனையும் கட்டி கொடுத்துட்றேன். அதே போல் நீ நிம்மதியான வாழ்க்கையை முன்னிலிருந்து கருப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு தரேன். வர ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பாரு, சரியா? அடுத்த அமாவாசை வர்றதுக்குள்ள உன் கடனுக்கு உண்டான முடிவும் கருப்பை உருவாக்கி கொடுத்தேன். அப்படி உருவாக்கி கொடுத்தா போதுமா? கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வா வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி மறுபடி erode விரிச்சு போட்டோம். 2 திருமணம் முடிஞ்சு போச்சு. மூணாவது திருமணமாவது நல்லபடியாக பண்ணி வைக்க முடியுமா? முடியும். மூணாவது திருமணம் அதாவது ஒழுக்கமாக பண்ணணும். ஆமாமா இல்லையா? அப்படித்தானே? அப்படின்னா போய் காலில் ஆரோ பிஸ்னஸ் பண்ணுறேன். இப்போ ஆரோ பிஸ்னஸ் பண்ணுறது உன் மகன் தான் பண்ணுறான். அதனால் ஒருத்தன் வந்து போலீஸ் இருக்கான், அதானே? அதனால் ஒருத்தன் வந்து ஆரோ பிஸ்னஸ் பண்ணுறான். அதனால் அவன் வாழ்க்கையை வெறுத்து போச்சு. ஒன்றை பார்த்தான், அதுவும் சரி வரல. ரெண்டாவதாக பார்த்தோம், அதுவும் சரி வரல. அதனால் மூணாவதாவது ஒழுக்கமாக நீ வந்து நம்ம தேடி அமைச்சு அவன் வேணாங்கிற நிலைமையில் இருக்கிறான். இருந்தாலும் நான் இருக்கிற காலத்துக்குள்ளேயே ஒரு அவனுக்காக ஒரு பாதுகாப்பு வேணும், அப்படித்தானே? அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்து உனக்கு நீ இருக்கிற காலத்துக்குள்ளேயே அவனுக்கு நல்ல திருமணத்தை அமைச்சு கொடுத்தா போதுமா? அதே மாதிரி தொழிலும் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்றேன். உன் மகனை இங்கே கூப்பிட்டா வருவானா? அவன் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. இங்கேருந்து இப்போ சென்னைக்கு பக்கம் இருக்கேன். நான் அதெல்லாம் கேட்கல, எந்த ஊரில் இருக்கேன்? சென்னையில் இருக்கேன். அதையும் பார்த்துட்டு வந்தேன். அதனால் அவனுக்கு பதிலாக நீ வருவியா? நான் சொல்கிற டைமுக்கு வருவேன். சரிப்பா, நீ பார்த்து என்ன சொன்னாலும் சரி. வர்ற அமாவாசைக்கு எனக்கு 3 ரோஜா பூ மாலை, 3 பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு வந்து கொடு. வர்ற பங்குனி மாதத்துக்குள்ளே மறுபடியும் இன்னொரு திருமணத்துக்கு நான் போய் வழக்காடி பார்த்து உனக்கு நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு தருவேன்.
அது வரைக்கும் உனக்கு நோய் நொடி இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி தரேன். அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போயிடும்.
இப்படி காட்டுங்க.
சாமி மறுபடி காரணம் கேட்ப மறுபடி எப்படிப்பா அப்படி இருக்கியா?
அது சாப்பிடுறது.
மறுபடியும் போய் விழுந்துட்டு வா.
சாப்பிடுறது.
நான் சொன்ன டேட்டுக்கு அமைச்சு கொடுத்துட்டேன். ஆனால் வியாபாரத்துக்கு மட்டும் கொஞ்சம் இழுத்துட்டு இருக்குது, அப்படித்தானே? இப்போ நான் கொடுக்கறது எந்த இடம் அது? அந்த இடத்துல கொண்டு போய் யாருக்கும் தெரியாமல் போட்டுற முடியுமா? கனியை போட்டுரு. எங்கே ஆகாமல் இருந்தாலும் சரி, நான் உனக்கு வேண்டி அந்த வியாபாரத்தை நான் முடிச்சு கொடுத்துட்றேன். யாருக்கு நஷ்டம் லாபங்கிறது அப்புறம் நீ வந்து கேட்டிருக்க, அதனால் உனக்கு நான் அந்த வியாபாரத்தை முடிச்சு கொடுத்துட்றேன். அப்படி முடிச்சு கொடுத்தா போதுமில்ல? இதை கொண்டுட்டு போய் சாம்பலை நீ எடுத்துக்க, கனியை மட்டும் தெரியாமல் அந்த இடத்துக்குள்ள போட்டுரு. எப்போ போடுவேன்? நைட்டு 9 மணிக்குள்ள டைம். அந்த டைமுக்குள்ள நீ எப்போ வேணாலும் போட்டுரு, சரியா? உனக்கு வேண்டி எங்கே பணம் ஆகாமல் இருக்கோ அங்கே பணத்தை அமைச்சு கொடுத்து உனக்கு நான் வியாபாரத்தை முடிச்சு கொடுத்தேன். அட்வான்ஸ் கொடுத்து கூட நிற்கிது. இதை நான் உடனே நான் முடிச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி பையனோட வாழ்க்கைக்கு நான் வேண்டுதல், யார் பிரச்சனை வந்தாலும் சரி, அதை பற்றிலாம் கவலையப்பட வேண்டாம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றோம்ல, அது மாதிரி மென்று சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நிப்பாட்டிடும். இன்னும் ஒன்று மட்டும் இருக்குது, அதையும் நிப்பாட்டினா முடிஞ்சு போச்சு. அதானே? அதையும் நான் நிப்பாட்டி கொடுத்தேன். இந்தா இதை கொண்டு போய் உன் மகனுக்கு கொடுத்துறேன். நான் கருப்பை கூடவே இருக்கேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவு துருவம் வழக்கடி பிறந்தது எந்த ஊருப்பா? சரி.